மயிலாடுதுறை ஶ்ரீஅபயாம்பிகை சமேத மாயூரநாதர் சுவாமி கோவிலில் காவிரி துலா உற்சவத்தை முன்னிட்டு கோலாகலமாக திருத்தேரோட்டம் நடைபெற்றது. சுவாமி அம்பாள் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் தனித்தனி தேர்களில் எழுந்தருளிய தேரோட்டத்தை திருவாவடுதுறை ஆதீனம் வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ அபயாம்பிகை அம்மன் மயில் உருவில் சிவனை பூஜித்த ஆலயமான மாயூரநாதர் ஆலயம் உள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் காவிரி துலா உற்சவம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதேபோல் இவ்வாண்டு துலா உற்சவம் கடந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி முதல் நாள் தீர்த்தவாரியுடன் தொடங்கியது. இதில் கடைசி பத்து நாள் உற்சவம் கடந்த ஆறாம் தேதி திருக்கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலை ஸ்ரீ அபயாம்பிகை சமேத ஸ்ரீ மாயூரநாதர் சுவாமி, வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர், விநாயகர், சண்டிகேஸ்வரர் ஆகிய பஞ்சமூர்த்திகள் தனித்தனி திருக்கோவில்களில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து மகா தீபாராதனை செய்யப்பட்டு நடைபெற்ற தேரோட்டத்தை திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் வடம் பிடித்து தொடங்கி வைத்தனர். மேளதாள வாத்தியங்கள், சிவகைலாய வாத்தியங்கள், வானவேடிக்கை முழங்க புறப்பட்ட தேரோட்டத்தில் மயிலாடுதுறை எம் எல் ஏ ராஜகுமார் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க நான்கு ரத வீதிகளில் வலம் வந்து திருத்தேர்கள் நிலையை அடைந்தது. நாளை காவிரி துலா உற்சவத்தின் முக்கிய விழாவாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்க உள்ள கடைமுக தீர்த்தவாரி உற்சவம் மதியம் நடைபெறவுள்ளது. கடைமுக தீர்த்தவாரி உற்சவத்திற்காக நாளை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஓம் ந தத்ர சூர்யோ பாதி ந தத்ர தாரகம் ஹேமா வித்யுதோ பாதி பதோயமக்னிः மேவ பாந்தமனுபாதர்வதஸ்ய பாதா சர்வவிதம் விபாதி. மாத்வீஜேன சங்கோஷதீः மதுனக்தமுதோதிமதுமத்வார்த்திபகுப்ரஜः மதுஜோரத்னமித மதுமான்னோ வனஸ்பதிர்மதுமாமோ சூர்யः.